Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 61. அப்போதே கோமதியின் மாலை பரிசோதனைகள் முடிந்து மருத்துவர் சென்றிருக்க அவருக்கு சாப்பிட கொடுத்து தூங்க வைத்திருந்தாள் ஆரா. அதில் அவரின் உறக்கம் கெடாதவாறு இரவு விளக்கை ஒளிரவிட்டு தனக்கான இடத்தில் சென்று காலை நீட்டி சோர்வாக அமர்ந்திருந்தவளின் முன் ருத்ரமூர்த்தியாக வந்து நின்றிருந்தான் ஆனந்த். காலை முதல் அவன் கோபமாக இருப்பது தெரிந்தே அமைதியாக இருந்தவள் இப்போது இப்படி வந்து நிற்பவனிடம் என்ன பேசுவது என்பது போல் அவனையே பார்த்து கொண்டிருக்க, என்னடி திமிரா, நானும் போனா போகுதுன்னு பொறுத்து போனா நீ ஓவரா ஆட்டம் போடுற என்றான் பல்லை கடித்தவாறே ஆனந்த். இப்போ என்ன பில் தானே என்று துவங்கியவளை அடிச்சு பல்லகிலெல்லாம் பேத்துருவேன் என்று ஆனந்த் ஆத்திரத்தில் கத்தவும் கோமதியிடம் லேசாக அசைவு தெரிந்தது. அதில் என்ன இது மெதுவா பேசுங்க என்றவளின் கையை பற்றி தரதரவென இழுத்து கொண்டு வெளியில் வந்தவன் அந்த பகுதியின் நர்ஸிடம் சென்று, கொஞ்சம் அவசர வேலை, இப்போ வந்துடுறோம், அது வரைக்கும் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்க முடியுமா என்றான். ஓகே, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க என்று அவர் சொல்லி முடிக்கும் முன் ஆராவை இழுத்து கொண்டு மருத்துவமனைக்கு பின்பக்கம் இருந்த யாருமற்ற பகுதிக்கு வந்திருந்தான் ஆனந்த். அவனின் இந்த திடீர் செய்கைக்கான காரணம் புரியாமலே அவனோடு வந்தவள் என்னாச்சு என கேட்கவும், என்னாச்சுன்னா கேட்கிற, கேட்ப, ஏன் கேட்க மாட்ட, உன் முன்னாடி இருக்கிறவன நீ பைத்தியக்காரனா தானே நினைச்சிட்டு இருக்க என்றான் ஆனந்த்.
என்ன விஸ்வா இது, என்ன விஷயம்னே சொல்லாம பேசினா என்ன அர்த்தம்? பில் விஷயமா? ஒருவேளை அதுதானா? இங்க பாருங்க, நான் காலையிலேயே சொன்னதுதான், எங்க அம்மாவுக்கு நான் செய்யறேன், அவ்வளவுதான் என்றாள் திடமான குரலில் ஆரா. ஏற்கனவே கோபத்தில் இருந்தவனுக்கு ஆராவின் இந்த பேச்சு மேலும் ஆத்திரத்தை தூண்ட, அப்போ உங்க அம்மாவுக்கு நான் செய்யக்கூடாதா? இல்ல அந்த உரிமை எனக்கு இல்லைன்னு சொல்ல வரியா என்றான் ஆனந்த். நான் எப்போ அப்படி சொன்னேன் என்றவளை கொஞ்சமும் குறையாத கோபத்தோடு பார்த்தவன், அப்போ நீ சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? எங்க அம்மாவுக்கு நான் செய்யணும்னு தான் அர்த்தம், அதுல வேற எந்த அர்த்தமும் இல்லை என்றவளுக்கும் இவனின் இந்த தேவையில்லாத கோபத்தில் கொஞ்சம் பொறுமை பறந்திருந்தது. ஏன் நான் செஞ்ச என்ன என்று அப்போதும் அவள் மனதில் இருப்பதை தெரிந்து கொள்ள எண்ணி ஆனந்த் கேட்க, இப்போ நான் கொடுத்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை விஸ்வா என்றாள் அவன் கேட்டதற்கு பதிலளிக்காமல் ஆரா. என்ன பிரச்சனையா? நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நான் செய்ய உரிமை இல்லைன்னு தானே அர்த்தம் என்றவனுக்கு எப்படி புரிய வைப்பது என்பது போல் ஒரு நொடி அவனையே பார்த்தவள், அதுக்கு நீங்க நினைக்கிறது போல எந்த அர்த்தமும் இல்லை, நான் செய்யணும்னு மட்டும்தான் அர்த்தம். இப்போ என்னால முடியலைன்னா நீங்க செய்யலாம் செய்யலாம் என்ன, நானே உங்ககிட்ட கேட்டும் இருப்பேன். ஆனா என்னால முடியும் போது நீங்க ஏன் செய்யணும் என்றாள் ஆரா. உன்னால முடியும் போதுனா அப்போ உன்னால முடிஞ்சா நான் அங்க உனக்கு தேவையில்லாதவனா ஆகி போறேனா என்று குதர்க்கமாக கேட்டவனை சிறு திகைப்போடு பார்த்தவள், என்னாச்சு விஸ்வா, ஏன் என்னென்னமோ பேசுறீங்க என்றாள். முதலில் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, உன்னால முடியும்னா நான் அங்க தேவையில்லாதவனா என்றான். அப்போதும் தன் பிடியிலேயே நின்று ஆனந்த், இல்ல அப்படி இல்ல, என்னோட இத்தனை வருஷ குறிக்கோளே எங்க அம்மாவை நான் உட்கார வச்சு பார்த்துக்கணும்னு தானே, அதான் அவங்களுக்கு நான் செய்யணும்னு நினைச்சேன், இதை ஏன் இப்படி இவ்வளவு பெருசுபடுத்துறீங்க என்றாள் ஆரா. அதில் அவளையே கூர்மையாக பார்த்தவன், அப்படியா, சரி அதை விடு, நீ எப்போ நம்ம வீட்டுக்கு வரப்போற என்றான் சட்டென பேச்சை வேறு திசைக்கு திருப்பி. இதில் அவ்வளவு நேரம் சரிக்கு சரியாக அவனோடு வாதிட்டு கொண்டிருந்த ஆரா லேசான தடுமாற்றத்தோடு பதிலின்றி அப்படியே நின்றாள். சொல்லுதனோ, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தியே, அதே போல இதுக்கும் சட்டுன்னு ஒரு பதில சொல்லு என்றான் அவளின் முகத்தையே கூர்மையாக பார்த்தபடி ஆனந்த். அது விஸ்வா, அது என அப்போதும் சட்டென பதில் சொல்ல முடியாமல் ஆரா தடுமாற்றத்தோடு இழுக்கவும், என்ன இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்ல போற அதானே, என்கிட்ட இப்படி சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வாடகைக்கு வீடும் பார்ப்ப இல்ல, ஏன்னா நீ என்ன சொன்னாலும் கேட்டு தலையாட்ட நான் ஒரு இளிச்சவாயன் அப்படிதானே என்றான் ஆத்திரத்தோடு ஆனந்த். அவனின் கோபத்திலும் ஆனந்த் சொன்ன விஷயத்திலும் திகைத்தவள் சட்டென தன்னை மீட்டு கொண்டு, அது நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள எனும்போதே அவளை இடைவெட்டி இருந்தவன், எப்போ புது வீட்டுக்கு பால் காய்ச்சின பிறகா இல்ல மொத்தமா குடி போன பிறகா என்றவனின் குரலில் ஏகத்துக்கும் கிண்டல் இருந்தது. அது புரிந்தாலும் உடனே பதில் பேச முடியாமல் சில நொடிகள் அமைதியானவள், இதோ இப்படி நீங்க புரிஞ்சுக்காம கோபப்படுவீங்கன்னு தான் நான் முன்னையே சொல்லல என்றாள் ஆரா. கோபப்படுறேனா? இதுக்கு கூட ஒருத்தன் கோபப்படலைன்னா அவன் மனுஷனே இல்லதனோ. அப்படி என்ன நான் தப்பு செஞ்சிட்டேன் இப்படி மொத்தமா என்னை விட்டுட்டு போற அளவுக்கு எனும்போதே ஆனந்தின் குரல் ஆத்திரத்தில் லேசாக கரகரத்தது. அதுவே அவன் கோபத்தை பெருமளவு கட்டுப்படுத்த முயல்வதை ஆராவுக்கு புரிய வைத்திருக்க, விஸ்வா என அழைத்து அவள் ஏதோ சொல்ல முயல, தேவையில்லை, நீ எதுவும் பேசாத, உன்னால என்னை ஏத்துக்க முடியல அதானே, நான் தப்பு செஞ்சிட்டேன்னா அதை நான் இல்லைன்னு சொல்லலையே, அதுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டேன், இதுக்கு மேல என்ன செய்யணும், உன் காலில் விழணுமா சொல்லு விழறேன், எனக்கு உன்னை விட இந்த உலகத்துல வேற எதுவும் பெருசு இல்லதானோ, இதுக்காக நீ என்னை விட்டுட்டு போகாத என்றான் கோபத்தை எல்லாம் விட்டு ஆதங்கமான குரலில் ஆனந்த். அவனின் வார்த்தைகள் கொடுத்த அதிர்வில் கலங்கி நின்றவள், என்ன விஸ்வா இது எனும்போது ஆராவின் குரலும் லேசாக கரகரத்தது. என்னன்னா வேற என்ன சொல்ல, ஒருத்தன் தெரியாம ஒரு தப்பு செஞ்சுட்டா அதையே பிடிச்சிட்டு நின்னா நானும் என்னதான் செய்ய, நான் செஞ்ச மத்த எதுவும் உன் நினைவிலேயே இல்லைதானே, தெரியாம அவசரப்பட்டு செஞ்ச ஒரு தப்பு மட்டும்தான் மனசுல நிக்குது, அதையே வச்சுக்கிட்டு யோசிக்காத, அதை தூக்கி போட்டுட்டு நமக்காக கொஞ்சம் யோசிதனோ என்றான் கெஞ்சலான குரலில் ஆனந்த். உங்களுக்கு எப்படி நான் புரிய வைக்கிறதுனே தெரியல விஸ்வா என்று ஆரா வேறு எதுவும் பேசாமல் அமைதியாக, நீ நினைக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லதனோ, சொல்லு புரிஞ்சுக்க முடியுதான்னு பாக்குறேன் என்றான் ஆதங்கமான குரலில் ஆனந்த். அதில் அவனை ஒரு கண்டன பார்வை பார்த்தவள், உங்களை நான் எப்பவும் அப்படி நினைச்சதில்லை, நினைக்கவும் மாட்டேன். அதோட இப்போ எனக்கு உங்க மேல அந்த கோபம் முன்ன இருந்த அளவுக்கு கூட இல்லைன்னு நான் தான் அன்னைக்கே சொன்னேனே விஸ்வா என்றாள் ஆரா. அப்புறம் எதுக்கு இப்போ இப்படி ஒரு முடிவு தனோ என்றவனின் கூர்மையான பார்வையோடான உடனடி கேள்வியில் லேசான ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவள், இதற்கு காரணமே வேற, ஆனா நான் இதை உங்ககிட்ட இருந்து மறைக்க நினைக்கல, சொல்லதான் நினைச்சேன் என்றாள் ஆரா. எப்போ இப்படி ஒரு முடிவுக்கு வந்த என்று அடுத்து அதே கூர்மையான பார்வையோடு ஆனந்த் கேட்கவும், 4 நாள் முன்ன என்றால் அவனின் பார்வையை நேருக்கு நேராக பார்க்காமல் ஆரா. 4 நாள் என தனக்குள்ளேயே சொல்வது போல் சற்று சத்தமாகவே சொல்லிக் கொண்டவன், இந்த 4 நாளும் உன் கூடவே தான் நான் இங்கே இருந்தேன் தனு, உனக்கு என்கிட்ட இதை பத்தி சொல்லணும்னு தோணவே இல்லைன்னு அதுவே சொல்லுதே, இதுல நேத்து அட்வான்ஸ் வேற கொடுத்து இருக்க என்றான் ஆனந்த். ஓ காட், இதோ இதுக்காகத்தான் நான் முன்னையே சொல்லல. இப்படிதான் நான் சொல்ல வர்றதை புரிஞ்சுக்காம நீங்க பேசுவீங்க. அதான் வீடு கிடைக்கிற வரைக்கும் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். இல்லைன்னா தினம் இதை வச்சு நமக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் என்றாள் ஆரா. அப்போ ஒரு முடிவோட தான் இருக்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சா நான் தடுப்பேன்னு தெரிஞ்சே சொல்லாம செய்யற. நீ சொன்னதற்காகத்தானே உனக்காக நேரம் கொடுத்து உன்னை தொந்தரவு செய்யாம தள்ளி நின்னேன். இதெல்லாம் நீ இப்படி ஒரு முடிவை எடுக்கதானா? அப்போ எனக்கு மன்னிப்பே கிடையாது இல்லையா? ஒருத்தன் எத்தனை நல்லது செஞ்சு இருந்தாலும் அதெல்லாம் அவன் செஞ்ச ஒரு தப்புல அடிபட்டு போகுது இல்ல? அவன் செஞ்ச தப்ப மட்டுமே வச்சுதான் இனி அவனை அளவிடுவீங்க, அப்படிதானே என்றவன் தனக்குள் உண்டான உணர்வுகளின் கொந்தளிப்பில் அதற்கு மேல் பேச முடியாமல் திரும்பி நின்று கொண்டான் ஆனந்த். ப்ளீஸ் விஸ்வா, இது நம்ம லைஃபை நினைச்சு நான் எடுத்த முடிவு இல்லை. உங்களை நீங்க இவ்வளவு கஷ்டப்படுத்திக்காதீங்க என்று அவன் முன் வந்து நின்றவளை ஆனந்த் கேள்வியாக பார்க்கவும், ஆமா, இது அம்மாவுக்காக எடுத்த முடிவு. அவங்களுக்கு இப்போ ஆப்ரேஷன் நடந்து இருக்கு. அவங்க எழுந்து நடக்க இன்னும் சில மாதங்கள் ஆகும். அதுவரை என்றவளை வேகமாக இடைமறித்து இருந்தவன், அதுவரை என்னதனோ நாம் அவங்கள பார்த்துக்கலாம் என்றான் அவசரமாக ஆனந்த். முதல்ல என்ன பேச விடுங்க விஸ்வா. அம்மா வீட்டுல பாத்ரூம் எல்லாம் வீட்டுக்கு பின்னால போகணும். இப்போ அவங்க இருக்க நிலையில அது முடியாது. கூடவே இருந்து நான் அவங்கள பாத்துக்கிறது போல ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக்கலாம்னு தான் அவங்க வசதிக்காக அட்டாச்டு பாத்ரூமோடு இருக்க வீடு பார்க்க சொன்னேன் என்றாள் ஆரா. இதுக்கு எதுக்கு தனு வேற வீடு பார்க்கணும்? நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது தானே, பூரணி அத்தை இருந்த ரூம் இருக்கே என்றவனை லேசாக முறைத்தவள், அதெல்லாம் சரி வராது விஸ்வா என்றாள். ஏன் சரி வராது? நான் நல்லா பாத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறியா நீ என்றவனை மறுப்பான தலையசைப்போடு பார்த்தவள், அதெல்லாம் இல்லை, ஆனா வேண்டாம் என்றாள் முடிவான குரலில் ஆரா. என்ன வேண்டாம், அதான் ஏன்னு கேக்குறேன் என்றவனை இப்போது நன்றாக முறைத்தவள், நான் இருக்கும்போது நீங்க ஏன் பாத்துக்கணும் என்றாள் ஆரா. அவங்கள பாத்துக்கிறது என் கடமை இல்லையா தனு? அவங்க எனக்கு யாரோவா என்று இப்போது சற்று உள்ளடங்கி போன குரலில் ஆனந்த் கேட்கவும், நான் அப்படி சொல்லல விஸ்வா, ஆனா இது வேண்டாம் என்றாள் ஆரா. அதான் ஏன்னு சொல்லு என்றவனின் குரலில் இப்போது கோபம் நன்றாக எட்டி பார்த்தது. அது எப்படி சம்மந்தி வீட்டுல வந்து எங்க அம்மா தங்குவாங்க விஸ்வா? அவங்களால ஃப்ரீயா அங்க இருக்க முடியாது. அதோட அவங்களுக்கு செய்ய நான் இருக்கும்போது அவங்க ஏன் அங்க வந்து தங்கணும் என்றவளுக்கும் இப்போது கோபம் வந்திருந்தது.
இதோ இதோ இதுக்காக தான் நீ வேலைக்கு போக வேண்டாம்னு நான் சொன்னேன். இப்போ புரியுதா? இந்த வருமானம் தானே உன்னை இப்படி முடிவெடுக்க வைக்குது. அதுதானே என்கிட்ட இருந்து உன்னை தள்ளி நிறுத்துது. இதுவே இந்த வருமானம் இல்லைன்னா நீ என்ன செஞ்சிருப்பதனோ என்றவனை இப்போது பதிலின்றி முறைத்தாள் ஆரா. என்ன முறைக்கிற என்று ஆனந்த் மீண்டும் கேட்கவும், இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? எதுக்காக இருந்தாலும் உங்க கையை எதிர்பார்த்து தான் நான் நிக்கணும்னா என்றால் கொஞ்சமும் குறையாத கோபத்தோடும் முறைப்போடும் ஆரா. நான் எங்க அப்படி சொன்னேன் தனோ? உன்னை வெளியே தான் வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். உனக்குன்னு ஒரு வேலையும் வருமானமும் தேவைன்னா நம்ம கடையில வேலைக்கு வான்னு தானே சொன்னேன். அங்க நீ கேட்குற வருமானத்தை நான் தர்றேன்னு தானே சொன்னேன் என்றான் அப்போதும் தன் தரப்பே சரி என்பது போல ஆனந்த். இப்போது நன்றாக கையை கட்டியபடி நிமிர்ந்து அவனை பார்த்தவள், எப்படி எப்படி நான் படித்த படிப்பை விட்டுட்டு உங்க கடையில வந்து வேலை பார்க்கணும் அப்படிதானே? சரி, அப்படியே வர்றேன். உங்க கடையில எனக்கு என்ன வேலை இருக்கு விஸ்வா என்றாள். என்ன வேலைன்னா உனக்கு எந்த வேலை ஓகேவோ அதுதான் என்றவனின் அவசரமான பதிலில் லேசாக புன்னகைத்து கொண்டவள், இப்போ உங்க கடையில எல்லா வேலைக்கும் ஆள் இருக்குதானே, அப்புறம் எனக்கு என்ன வேலை கொடுப்பீங்க? எனக்குன்னு ஒரு வேலைய இனிதான் உருவாக்குவீங்க அப்படிதானே எனவும் ஆனந்தின் தலை வேகமாக ஆமென அசைந்தது. அதுக்கு என்ன அவசியம்னு கேட்குறேன். கடையில அதிக வேலை சமாளிக்க முடியலன்னா கூட வேலைக்கு இன்னும் 2 பேரை சேர்த்து எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு எனக்காக ஒரு வேலையை உருவாக்கி எதுக்கு அப்படி என்றவளின் கூர்மையான பார்வையிலும் கேள்வியிலும் லேசாக தடுமாறினாலும், அது நீ என் கூடவே இருக்கணும்னு தான் என்றான் ஆனந்த். அதற்கு பதிலேதும் சொல்லாமல், என் சம்பளம் என்னன்னு தெரியுமா விஸ்வா என்றால் அவன் கண்களையே நேராக பார்த்தபடி ஆரா. தெரியாது என்பது போல ஆனந்த் தலையசைக்கவும், 80,000 என்றவளின் பதிலில் அவன் திகைப்போடு விழி விரிக்கவும், இதே சம்பளம் எனக்கு உங்க கடையில கொடுப்பீங்களா என்றாள் அடுத்ததாக. அதற்கு லேசாக தயங்கினாலும், நீ வரேன்னு சொல்லுதனோ கண்டிப்பா தரேன் என்றிருந்தான் ஆனந்த். இப்போது ஒரு கசந்த புன்னகை முன்பை விட பெரிதாகவே அவள் முகத்தில் வந்தது. எங்க ஆபீஸ்ல கொடுக்கறாங்கன்னா அதுக்கான வேலைய நான் அங்க செய்யறேன். இங்க எனக்குன்னே ஒரு வேலையை உண்டாக்கி உங்களுக்கு நஷ்டமானாலும் பரவாயில்லைன்னு இவ்வளவு பெரிய தொகையை எனக்கு கொடுத்து என்ன உங்க கூடவே வச்சுக்க அப்படி என்ன அவசியம் விஸ்வா என்றாள் ஆரா. அதற்கு என்ன பதில் சொல்வது என புரியாமல் திகைத்தவன், அதான் சொன்னேனே நீ என் கூடவே எனும்போதே அவனை தடுத்திருந்தவள், யாரும் யார் கூடவும் 24 மணி நேரமும் இருக்க முடியாது விஸ்வா. அதுக்காக யாரும் வேலைக்கு போகாம இருக்காங்களா என்ன? அவ்வளவு ஏன் உங்க அம்மா என்ன உங்க கூடவேவா இருக்காங்க? அவங்களையே நீங்க கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு வேலை போட்டு தரல என்றாள் ஆரா. ஏன்னா அவங்க ஏன் வேலைக்கு போகணும் தனு?
அவங்கள பாத்துக்க தான் நான் இருக்கேனே என்றான் ஆனந்த். அது இல்ல விஷயம். அவங்க வேலைக்கு போறேன்னு சொல்லல, அதான் இங்க விஷயம். நானும் அவங்கள போல வேலைக்கு போறேன்னு சொல்லாம இருந்தா நீங்க என்னையும் கடைக்கு கூப்பிட்டு இருக்க மாட்டீங்க. இதெல்லாம் ஏன் செய்யறீங்கன்னு தெரியுமா என்றாள் ஆரா. என்ன உன் மேல சந்தேகப்படுறேன்னு சொல்ல போறியா என்றான் இப்போது கசந்த புன்னகையோடு ஆனந்த். நிச்சயமா இல்ல. எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். நீங்க என்ன அப்படி நினைக்க மாட்டீங்க, இது வேற என்றாள் ஆரா. வேறென்னா என்று குழப்பத்தோடு ஆனந்த் ஆராவின் முகம் பார்க்கவும், எங்க வீட்டுல எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன், யாருக்கும் எந்த குறையும் இல்லாம அவங்க கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்து எல்லா வசதியோடையும் அவங்கள நான் தான் பாத்துக்கிறேங்கிற பெருமை. இது ஒரு தனி போதை. நான் தான் என் குடும்பத்துக்கு எல்லாம், அவங்கள என்ன போல யாராலும் பாத்துக்க முடியாதுங்கிற அந்த மீளா போதை தான் இதுக்கெல்லாம் காரணம். அதுதான் உங்களை இப்படியெல்லாம் செய்ய வைக்குது என்றாள் ஆரா. என்ன தனு பேசுற, என்னையும் குணா போல என ஆனந்த் துவங்கவும், மது மட்டும்தான் போதைன்னு நினைச்சா அது உங்க தப்பு. ஒரு குடும்பத்துக்கே நான் தான் செய்யறேன், அவங்க என்ன நம்பிதான் இருக்காங்கங்கிறதே கூட ஒரு போதை தான். அதுதான் உங்களை அவங்க என்ன கேட்டாலும் யோசிக்காம, இது இப்போ தேவையான்னு கூட யோசிக்க நினைக்காம செய்ய வைக்குது. ஒரு நாளும் அவங்களுக்கு நீங்க இல்லைன்னு சொல்லது இல்லை. ஏன்னா என்னால உங்களுக்கு எல்லாம் செய்ய முடியும்னு நீங்க காண்பிக்க நினைக்கிறதும், நாங்க கேட்டு எங்க ஆனந்த் எதையும் இல்லைன்னு சொல்ல மாட்டார்னு அவங்க சொல்றதுல கிடைக்கிற போதை, பெருமைங்கிற அந்த போதை தான் இதுக்கெல்லாம் காரணம் என்றாள் ஆரா. இதில் ஆனந்தின் முகம் யோசனையாக மாற, நல்லா யோசிங்க, நமக்குள்ள என்ன பிரச்சனை? நான் வேலைக்கு போறது தானே, அது ஏன் பிரச்சனையா மாறுச்சு? எங்க நான் தனியா சம்பாதிக்க துவங்கிட்டா உங்களுக்கான முக்கியத்துவம் என் வாழ்க்கையில இல்லாம போகுமோங்கிற ஒரு பதட்டம்தான் இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி. அதுதான் உங்களை அப்படி அவசரமா முடிவெடுக்க வச்சது. இல்லைன்னா இதுக்கெல்லாம் அவசியமே இல்லை என்றாள் ஆரா. இதை கேட்ட ஆனந்த் அமைதியாக நிற்க, இன்னும் உங்களுக்கு புரியறது போல தெளிவா சொல்லவா? ரேகா என்கிட்ட அப்படி நடக்க என்ன காரணம்? எனக்கும் அவங்களுக்கும் என்ன வாய்க்கா தகராறா? அவங்க கணவருக்கு தனியா வருமானம்னு ஒண்ணு இல்ல. அவங்க மொத்த குடும்பமே உங்களை சார்ந்துதான் இருக்கு. அது அவங்களுக்கே ஒரு பாதுகாப்பில்லாத தன்மையை கொடுத்து இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சு உங்களுக்கு மனைவியா வரப்போறவ அவங்களுக்கு எதுவும் செய்ய விடாம செஞ்சுட்டா என்ன செய்யறதுங்கிற பயம். அதுதான் கல்பனாவையே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டா என்னன்னு அவங்கள இப்படியெல்லாம் யோசிக்க வச்சிருக்கு. அதேதான் அகல்யாவுக்கும் கீதாவுக்கும் கூட. நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்ல, உங்கள அவங்கள யார் முக்கியம்னு ஒரு போட்டியும் கூட இருந்தது. அதனாலதான் இத்தனை பிரச்சனையும். அங்க கீதாவுக்கு ராதிகான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கவே.
ரேகா போல கீதாவும் உங்களுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சு வைக்க திட்டம் போட்டா. அதுக்கு இடையில நான் வரவே தான் அவங்களுக்கு நான் வில்லியா தெரிஞ்சேன். இப்போ கமல் அண்ணா அதுக்கு தடையா இருக்கவும் கீதாவும் அமைதியாயிட்டா. அகல்யா அன்னிக்கும் இதே பாதுகாப்பின்மை தான் காரணம். ஆனா இங்க அவங்க சார்பா போட்டி போட யாரும் இல்லாததால தன் இடத்தை தக்க வைத்துக்கொள்ள அவங்க ரேகா கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன வெறுத்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக காரணம் நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன்னு இல்லை, அவங்களுக்கு அதுக்கான அவசியம் குறைஞ்சு போச்சு, அதனாலதான். ஆனா இந்த ரேகா பிரச்சனை முடியவே முடியாது என்றாள் உறுதியான குரலில் ஆரா. அவங்கள நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சது தப்புன்னு சொல்றியா என்றான் ஆனந்த். நிச்சயமா இல்ல. உங்களுக்கு உங்க குடும்பத்து மேல இவ்வளவு அன்பும் அக்கறையும் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா அது அவங்களுக்கு தேவையானதை செய்யறதோட நின்னு இருக்கணும். அவங்களுக்கு எப்பவும் எல்லாமே நீங்க தான் செய்யணுங்கிற இடத்துக்கு போனதுதான் தப்பு என்றாள் ஆரா. அதில் ஆராவை புரியாமல் ஆனந்த் பார்க்கவும், உங்க அண்ணா பொறுப்பு இல்லாம இருந்தா மொத்த பொறுப்பையும் நீங்க எடுத்துக்க கூடாது. அது அவரை மேலும் சோம்பேறியாதான் ஆக்கும். அதுதான் இங்கேயும் நடந்து இருக்கு. உங்க அண்ணன் இன்னைக்கு இப்படி இருக்க முக்கிய காரணம் மட்டும் இல்ல, மொத்த காரணமும் நீங்க தான் என்றாள் திடமான குரலில் ஆரா. இதுல நான் என்ன செஞ்சேன் தானோ? அவன் குடிச்சிட்டு பொறுப்பு இல்லாம சுத்தி தொழிலை நஷ்டமாக்கி இருந்தான். அதையெல்லாம் மீட்டு எல்லாருக்கும் தேவையானதை செஞ்சு நல்லா தானே பாத்துக்கிட்டேன் என்றவன் தலையை பிடித்து கொண்டு அங்கேயே அமர்ந்து விட்டான். அதில் அவன் நிலை புரிய ஆதரவாக அவன் தோளில் கை வைத்தவள், உங்க எண்ணம் தப்புன்னு சொல்லல விஸ்வா, ஆனா செயல் தப்பாகிடுச்சு. நஷ்டமான தொழிலை மீட்ட நீங்க சரி பாதியா பிரிச்சு உங்க அண்ணன் பங்கை அவருக்கு கொடுத்திருந்தா தன் குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிற பொறுப்பும் கடமையும் உங்க அண்ணனுக்கு வந்திருக்கும். இப்படி எந்த கவலையும் பிரச்சனையும் இல்லாம குடிச்சிட்டு இருக்க நேரமும் இருந்திருக்காது. இந்த வாழ்க்கைய பத்திய பயமும் பதட்டமும் உங்க அண்ணிக்கும் வந்திருக்காது. அவங்க வாழ்க்கைய அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க நல்லது நினைச்சுதான் செஞ்சீங்க. ஆனா அதுவே எல்லாரும் எனக்கு வில்லியா மாற காரணமாயிடுச்சு. என் குடும்பத்துக்கு நான் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை விஸ்வா. ஆனா நான் மட்டும் செய்யணும்னு நினைக்கிறது தான் தப்பு. என்கிட்டையும் நீங்க அதை செய்ய போய் தான் எல்லாமே தப்பா போச்சு. எல்லாத்தையும் சரி செய்ய இப்பவும் நமக்கு நேரம் இருக்கு என்றாள் ஆரா. அதில் அதுவரை தன் இரு கரங்களால் தலையை தாங்கி அமர்ந்திருந்த ஆனந்த் எப்படி என நிமிர்ந்து ஆராவை பார்க்க, அகல்யா விஷயத்துல என்ன முடிவெடுத்திருக்கீங்க என்றாள் ஆரா. அது விவாகரத்து அதுதானே, ஆனா அதுவும் நான் எடுத்த முடிவில்லை என்றான் ஆனந்த்.
இல்ல, நான் அதை கேட்கல, அதற்கடுத்து என கேட்டு ஆரா நிறுத்த, என்ன என் கூடவே என்று குழப்பமும் தடுமாற்றமுமாக ஆனந்த் சொல்ல, அவனை அதே வேகத்தில் இடையிட்டு இருந்தவள், எப்படி கஸ்தூரிய வச்சிருக்கிறது போலவா என்றாள் முறைப்போடு ஆரா. இல்ல என துவங்கி தடுமாற்றத்தோடு நிறுத்தி, நீயே சொல்லு என்ன செய்யணும்னு, எனக்கு நிஜமாவே தெரியல. என்ன சேர்ந்தவங்க எந்த கஷ்டமும் இல்லாம நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினைச்சேன். இதுக்கு பின்ன இத்தனை இருக்குன்னு நான் யோசிக்கல. அவங்கள பார்த்துக்க நான் இருக்க, அவங்களுக்காக எந்த கஷ்டத்தையும் சுமக்க நான் இருக்க, அவங்க ஏன் கஷ்டப்படணும்? எல்லா கஷ்டமும் என்னோடு போகட்டும்னு தான் நான் நினைச்சேன். அதுவே இங்க எல்லா தப்புக்கும் காரணமாகி இருக்குன்னு இப்போ நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. அடுத்து நான் என்ன செய்யணும் அதையும் நீயே சொல்லு. ஒருவேளை நான் மறுபடியும் தப்பா யோசிச்சிடுவேனோ என்னவோ என்றான் ஆனந்த். நீங்க தப்பா எல்லாம் யோசிக்கல விஸ்வா. ஆனா எல்லார் பொறுப்பையும் நீங்க சுமந்தா அவங்களுக்கு பொறுப்போ வேலையோ கவலையோ இல்லாம போயிடும். அதுவே பல நேரங்கள்ல பிரச்சனைக்கும் வழிவகுக்கும். இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. இப்படி சோர்ந்து உட்காராதீங்க, உங்களை இப்படி பார்க்க முடியல, எழுந்துறீங்க, எல்லாத்தையும் சரியாக்கிடலாம். அகல்யா அண்ணி பத்தி அப்புறமா யோசிப்போம், இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க என்று அவனை தேற்றினாள் ஆரா.